இதுதான் பார்த்தீங்கன்னா வீர சஞ்சீவ ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை கும்பிட்டு தான் வந்து நம்ம மலைக்கு ஏற போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
நாங்கள் அந்த
போகலாம், மலைக்கு ஏற போகிறோம். நல்லா இருக்கும். இந்த மாதிரி
பாம்பு இருக்கு. 6 ரூபா 6 ரவுண்ட் நினைக்கிறேன். வாப்பா
அரை மணி நேரத்துக்கு ஏறி
அரை மணி நேரம் ஏறி
நட நட நட. அரை மணி நேரத்தில் ஏறிடுறோம் நம்ம.
வீட்டுக்கு போக முடியாது ஒன்றும்.
ஆமாம், கரெக்டாக 6:27.
என்ன டக்குனு ஏதோ இங்க நம்ம காட்டு ஏற மாதிரி சொல்றான்.
மழை வேற தூரிட்டு இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க.
நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது துப்பாக்கியில தூக்கி போனாங்க. நான் கூட பயப்பட காக்க போட்டு கரெக்டாக வந்து
மேலே வந்து பனிமூட்டம் வந்து சூப்பராக தெரியுது. அங்கே மேலே தெரியுது தான் கோயில். நாம் இப்போ அங்கே தான் போகணும். வாங்க போய் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளுக்கு அப்புறம் வேற நாள் வந்து 3 மணிக்கு மேலே சாயந்தரம் வந்து அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. கோயில் வந்து மலையேற வந்து விட மாட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்லேயே வந்து நடப்பாதை. இதை தாண்டி போனால் தான் நம்ம வந்து படிக்கட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இது வந்து நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து 2 கோயில் போகலாம்.
ஆஹா,
ஸ்ட்ரெயிட்டாக போனாங்கன்னா மலைக்கு போகலாம். இந்த பக்கம் போனாங்கன்னா வந்து கோயில் இருக்குது.
சரி, இவ கூட பங்கு பேசுறா. இல்லப்பா. ஹாய், அது பாய் கட்டிட்டு போலாம்.
பாய் சொல்லிடு, பாய்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து காலையில் ஒரு 2 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஒரு 6 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து 6:20 ஆகுது. நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கூட வந்தவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கொனைக்கு போகணும். இதில் வந்து 4 மலை 3 மலைலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு நாள் வந்திருக்கோம். நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அதெல்லாம் வந்து போடுறேன்.
Let's go, போலாம் வாங்க.
மட்டும் அது மட்டும் எங்கே இருந்தாலும் காது விழுந்துருது.
அதெல்லாம் அப்படியே எங்க இருந்தாலும் ஓடி போயிரும் நல்லா.
அப்படி நாடி நரம்புலதான் அதுலேயே கரண்ட் இருந்துன்ற.
ம்
நீ எட்ரா தரையில வச்சு சாத்துறா.
ஏய், இப்போ இசை நிகழ்ச்சி நடத்துனாங்களே,
ம்
எங்க கிளாஸ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் இல்லை.
யாரு
சென்னைக்கு இன்னும் நேற்று போயிருக்கிறாங்க.
கோயம்புத்தூர் அன்னைக்கு போயிடுவாங்கண்ணா. நேரம் கிளம்பிட்டு இல்லை,
டான்ஸேவா?
சாமி கும்பிடுறியா?
நாடகம்
நாடகமா?
ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
கோயிலுக்கு வந்து பிள்ளை கூட பத்தி வந்துட்டுக்குது.
சாமி சின்ன பையன் சாமி சாமி.
இப்போ 3 கல் வைத்தோம். அந்த கல் மேலே வச்சிருந்தா அருமையாக போயிட்டுக்கோ.
அடுத்தவங்க கல்ல தூக்கி வரலாம் ரொம்ப தப்பு.
என்னாத்துக்குமா இத்தனை கல் கட்டுற?
நாம் வந்து இந்த வீடு இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி வந்து வீடு கட்டணும்னா இந்த மாதிரி வந்து கல்லை வச்சு கும்பிட்டு போவாங்களாம். திருப்பி வீடு கட்டிட்டு இந்த கல்லை வந்து எடுத்துடணுமா. இந்த மாதிரி வந்து கட்டிட்டு போனா நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புறாங்க.
அது உன் பேர் எழுதிட்டோம்.
நாமளும் கட்டுவோம்.
கட்டும்
வாங்க போலாம்.
வாங்க போகலாம்.
அப்ப அதுல என்ன கணக்கு மாமா? தவறான இதெல்லாம்.
அவங்க மகா மேலே உட்காந்துட்டாங்க.
ஸ்ரீமதி, ஸ்ரீமதி.
பாப்பா மேல ஏறி இறங்குற வரைக்கும் கிணத்தோட ஆழத்தை காட்டுங்க. பொண்ணுலயே பயந்துருச்சுப்பா.
ஜான்சூர் போட்டிருக்கோம்.
ஆமா இருக்கலாம். நடுவுல நடுவுல கூட வச்சுக்கலாம்.
ஆஹா
ஏய் 1300 படி, 1500 படி.
இப்போ நாம வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்ல வந்துட்டோம்.
ஏய்
இங்க இருந்தா வந்து ஸ்டார்ட் ஆகுது படிக்கட்டுலாம். இங்க ஏறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தடவை வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஏற ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
மொத்தம் இதுல வந்து 1263 படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா காலபைரவர் படுத்துட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
நம்ம வந்து இங்கேயும் வந்து சிவனை வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் ஏற வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
பிரசாதம் சாப்பிட்டு அடா அன்பு பத்திரம் தண்ணி பத்திரம் தவிச்சு போயிருவ. எப்போவா அது எப்போவா?
ஆ, அவளுக்கு கொடை முக்கியம். பாப்பாவுக்கு
மழை வருதான் பாருங்க ஃபர்ஸ்ட்.
லைட்டாக ஓன் தூருது வாமச்சி. சரியா போச்சு வா.
இல்ல இல்ல மழை இல்ல.
புள்ள மேல விழுந்துச்சுன்னா செடி அடிக்க போனா விழுந்தா அப்படி.
பிடிக்கிறது கஷ்டமா இருக்குதுல்ல மாமா?
ம்
ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த நீங்களாம் வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இப்பயே போவாங்க இந்த அக்கா நாங்கள் போகிறதுக்குள்ள செத்துருவாங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
ம்
மழை வேற தூரிட்டு இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் புயல் அடிக்க போகுது.
எனக்கு இப்பயும் வயிறு இழுத்து பிடிக்குது.
வாங்க ஸ்பீடு ஏறுங்க.
நிக்காம ஏறினே இருக்கணும். கடுப்பாக்குது அந்த வெளியே.
இன்னும் நெட்டை ஏறுந்த வாழை கொஞ்ச நேரம் கழிச்சுக்கிறேன். அங்கே இருந்து ஸ்பீடாக இருங்கப்பா.
பாதி வழிதானா இது?
சேர்ந்து வேண்டிக்கணும்.
இந்த படி இல்லாத நல்லா இருக்கும்.
கை கொடுங்க. வலிக்கிறோம். பாச பாச
சார்
மேலே போயிட்டு போட்டோ எடுக்கலாம். வேலை பிடிச்சின்னு
இப்பதான் 100 படிக்கட்டே தாண்டி
நான் என் பொண்டாட்டியை தூக்கிட்டு வரேன், பார்த்துக்கோங்க.
சமமா அந்த படிக்கட்டு செங்குத்தா மாறிடுச்சு.
செங்கு தகர படிக்கிறது மேலே போய் குண்டு குண்டு ஆக போகுது.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ
ஜாலியா இருக்குது.
இருக்கு.
உனக்குடா உங்களுக்கு
செம ஜாலியாக இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
இந்த மாதிரி வந்து ஒரு கொஞ்ச தூரத்துக்கு கொஞ்ச தூரம் இந்த மாதிரி வந்து கட்டி வச்சிருக்காங்க. காட்டில் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து டஸ்ட்பின் மாதிரி செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து போட்டுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்துறது வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. படி ரொம்பவும் நேராக போயிட்டுருக்கு, மூச்சு எடுக்குது.
வாங்க, நான் கடைசி படிக்கட்டில் போய் உங்களை சந்திக்கிறேன். பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் இந்த மாதிரி வந்து தார்பைகள் அமைத்து கூடார மாதிரி போட்டு அதில் வந்து கடை போட்டிருக்காங்க. நமக்கு ஏதாவது வேணும்னா சப்போஸ் நம்ம தண்ணிலாம் விட்டுட்டு வந்துட்டோம், வெயில் காலத்தில் வந்து தண்ணி தாகுது அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து நாங்கள் போன டைம் வரும்போது ஒரு 7-8 கடை இருந்தது. இப்போ இதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு. மேலே ஏதாவது இருந்தால் நான் காமிக்கிறேன். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் டஸ்ட்பின். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அகத்திய சித்தர்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் குகை இருக்கான். நம்ம மேலே போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்போது குகைக்கு போய் பார்த்துட்டு வரலாம். அவரோட சிலைலாம் வச்சுருக்காங்க. நாங்கள் போன டைம் வரும்போது இதெல்லாம் இல்லை, ஆனால் இப்போ வச்சுருக்காங்க. இதை தரிசித்ததுக்கப்புறம் மேலே ஒரு கோயில் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்புறம் நான் மேலே போய் வந்து சித்தர் குகை காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க போகலாம்.
எங்க
இல்லைப்பா, அவுத்து போட்டுப்பாங்களா? நாம பேசிட்டா
இல்லை.
இங்கே வந்து நம்ம வந்து ஏன் வந்திருக்கோம், எதுக்கு பாப்பாவை நிற்க வச்சிருக்கோம்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போன டைம் வந்திருக்கிறதுக்கு பாப்பா இல்லை. ஸோ எதுக்கு இந்த மாதிரிலாம் கட்டியிருக்காங்கன்னு கேட்டதுக்கு பக்கம் இருந்தவங்க சொன்னாங்க, குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி வந்து கட்டினா குழந்தை வரம் கொடுப்பாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு. சரி நாமளும் வந்துட்டுமே கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினோம். அதே மாதிரி அடுத்த மாதமே வந்து பாப்பா வந்து வயிற்றுல நின்றுட்டான். ஸோ அதை கட்டினதை வந்து அவுத்துடணுமா, அதனால தான் வந்து அதை அவுக்கலான்னு வந்திருக்கோம்.
கம்னூர் பாப்பா. ஐயோ ஐயோ பாப்பா, பூ நெரிச்சு போடுறான்.
பாப்பாக்கு வந்து நாங்கள் தான் வந்து இது வந்து இந்த கர்ச்சிப்பில் வந்து கட்டிட்டு போனோம். இது வந்து பாப்பா பிறந்ததுக்கப்புறம் உடனே வந்து அவுத்தணும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து இதை வந்து கழட்டிடலாம்.
மழை வருது.
பண்ண முடியாது கரெக்ட். இது நம்ம கட்சிக்கு
தொலைஞ்சி அதை அப்படியே வச்சுக்க கூட.
போலாமா?
என்ன பண்ணணும், இதை வச்சு முடியலப்பா. ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
எப்படி இது?
மூச்சு வாங்குது. ஃபர்ஸ்ட் வந்து சமமாக போச்சு, அப்புறம் 2 படிக்கட்டு விட்டு 3 படிக்கட்டு அப்படி போச்சு. செங்குத்தாக போகுது. கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு. விடாம கண்டினியூஸாக ஏறி வர்றதுனால கொஞ்சம் டயர்ட் ஆகுது.
சரி வரீங்களா? நானும் போறேன்.
அப்பா
போகவே மாட்டாங்களா? நான் அக்கறை மட்டும் அதிகமாக இருக்குமா? நாங்கள் மேலே கோயிலுக்கு உட்காந்துங்க.
அசை சூப்பராக இருக்குது பருவதமலை, சூப்பராக இருக்குது பருவதமலை. என்ன
பிடிக்குது. உள்ள வச்சிடுறோம்.
அது
நீ அதிர்ச்சிடும்.
இதே இங்கதான் வைக்கிறது.
அங்க வை எடுத்துக்கலாம்.
இது எங்க வைக்கிறது? அங்க அனந்தது வராது. மாமா அவளை 3 படிக்கட்டு கூட்டிட்டு வரீங்க. உட்காந்து இடம் இல்ல என்கிட்ட உட்காந்து இடம் இல்ல.
இப்படியே பாருதா?
கொஞ்சம் சமமா இருந்தா கூட நடந்துக்கலாம். இறங்கும் போது தான் கஷ்டமே.
ஆ போட்டு எடுக்கலாம். அனிதா செல்ல கூட கேமரா கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னும் டம்மியாக வருதானே இந்த கேமரா நான் மாத்திட்டு போங்களோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1260 படி தாண்டி வந்துட்டு நிறைய தூரம் வந்துட்டோம். மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தூறிக்கிட்டே இருக்குது. பாப்பா தூக்கிட்டு தம்பிங்கெலாம் போயிட்டு கடை இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரே ஒரு கடை தாங்க இருந்தது, ரெண்டு கடை தான். மற்ற ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. அந்த நிழல்ல உட்காந்துருக்காங்க. நம்ம இப்போ தான் மெதுவாக ஏறிட்டு போயிட்டுருக்கோம். நான் உங்களுக்கு மேலே போயிட்டு இன்னொரு மலையை காட்டுறேன். படியை தாண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லுலேயே வச்ச படிக்கட்டு மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப வழுக்குது, பார்த்து தான் கேர்ஃபுல்லாக போகணும்.
எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது, பயமாக வழுக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கெடப்பற மலைக்கு வந்துட்டோம். செம்ம காத்தடிக்குது, சூப்பராக இருக்குது கிளைமேட்லாம். சூப்பராக காற்றடிக்குது. ஃபுல்லாக வந்து செம்ம பனி, மேகமே தெரியல, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் இவ்வளோ நேரம் நடந்து வந்ததுக்கு இந்த காற்று ரொம்ப சூப்பராக இருக்கு. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
இறங்குறது தான் கஷ்டம்.
ஃபுல்லாக தெரியவே இல்லை, ஃபுல்லாக கீழெல்லாம் தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு மேகமும் பனியும் செம்மையாக இது இருக்குது. நான் உங்களுக்கு வந்து மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
உங்களுக்கு இல்லை துண்டு.
கெடப்பற மலையில் பாதி வந்துட்டோம்.
இங்க காட்டுக்காங்க,
ரொம்ப டேஞ்சர்,
கீழே வரை காட்டுக்காங்க. இந்த
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கீழெல்லாம் தெரியல, பனி மூட்டமாக இருக்குது, ரொம்ப கீழே இருக்குது.
கிளைமேட் செம
அவங்களாம் போயிட்டாங்க, நானும் தம்பி மட்டும் இங்கே இருக்கோம். இப்போதான் கிளம்ப போகிறோம். எப்படா இருக்குது இடம்?
நல்லா இருக்கு.
பயமா இல்லையா?
பயமா இல்லை, பயமா இருந்தால் ஏறிக்க முடியாது.
எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, தனியாக நடந்து வர்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கருங்கல்லை வச்சு ஏதோ குகை மாதிரி கட்டியிருக்காங்க. இது அந்த காலத்துலேயே கட்டி வச்சதாம்மா, ரொம்ப பழமையான சுவர்னு சொன்னாங்க. இங்கே வந்து எப்படி கட்டியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தனியாக ஏறி வர்றது ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. எப்படி தூக்கிட்டு வந்திருப்பாங்க ஒரு ஒரு கல்லும் சிமெண்ட்டு. இது கட்டிங்கிறாங்க பாரு, அந்த காலத்துலேயே நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்கு. பார்த்து பத்திரமாவா, ரொம்ப ரிஸ்க் தான், ஆனால் சூப்பராக இருக்குது என்ஜாய் பண்ணுறதுக்கு. வா வா, அந்த நேராக கம்பி மேலேயே காலை வச்சுட்டு வந்து டக்கு டக்குன்னு. இது கீழே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல ஃபுல்லாக. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பழமையான ஒரு குகைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து பழசுதானா. படி சுரங்கப்பாதை மாதிரிலாம் கட்டி இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த பருவதமலை வந்து தமிழ்நாட்டிலேயே 3வது உயரமான மலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்பவும் ஹைட்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளிங்கிரி மலையா, ரெண்டாவது வந்து சதுரகிரி மலையாமா. ஆனால் நான் இது வந்து ரெண்டாவது டைமாக வரேன். நான் இங்கே எல்லோரும் வந்து போயிட்டு இறங்கிட்டு இருக்காங்க. பாப்பாவும் டாடியும் போய் நின்றுட்டாங்க. மாமா தான் பாப்பா தூக்கிட்டு வந்தாங்க. எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க?
செம்மையா என்ஜாய் பண்றேங்க.
டியம்மா எப்படி இருக்கு கோயில்? பாப்பா கூட பிறந்த ஒரு வயசுலேயே பருவதமலை வந்துட்டான்.
ஏறு ஏறு. இது ஆகைமலை வாசல். அதுதான் இது.
இதுதான் வந்து இதுவும் வந்து ஆகாயமலையோட வாசல்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நுழைவாய்.
என்னடா நடக்குது?
இந்த மலையை கடந்தால் மட்டும்தான் சிவபெருமான் கிட்ட போக முடியும். வாங்க போகலாம். ஒவ்வொரு மலையும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஏறி வந்துங்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
போய் சாப்பிட்டதுக்கு அப்புறமா
உள்ள சாப்பிட போறாங்கன்னு தெரியலையா?
இங்கே வந்து ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க, அன்னதான மடம்.
சோறு போடுவாங்க, அது ஃபர்ஸ்ட் சொல்லு.
சாப்பிட்டதுக்கு அப்புறம்
சாப்பாடு போடுறாங்களான்னு போய் பார்த்துட்டு அப்புறம் கடவுளை தரிசிக்க போகலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது, போக முடியாது. ஸோ காலையில் 2 மணிலேருந்து ட்ராவல், 6 மணிலேருந்து நடந்துக்கிட்டு ஒவ்வொரு மலையும் கடந்து வந்தோம். அதனால முடியல. ஸோ மேலே பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து உள்ள கோயிலுக்குள்ளே போய் சாமி வந்து பூஜை பண்ணி தரிசிக்கலாம். வாங்க போகலாம்.
என்னது?
இதானே
ஒரே பனிமூட்டமாக இருக்குது இன்னைக்கு. எந்த கடையுமே ஓப்பன் இல்லை.
எங்கப்பா
இப்போ கோயிலேவா?
சாக்கா என்னன்னா
கோயில் எங்கே பாக்குது?
தின்னுப்பா கோயில் தானே தெரியுது பாரு.
கடை எல்லாத்தையும் மூடிட்டாங்க.
போயிட்டு
என்ன தானே ஓப்பன் ஆகுது?
அதில் அப்படிதான் பைத்தியம் அடிக்குது.
ஏய் கோழி குடுற கோழி முன்னாடி போட சத்தியம் இல்லை.
வச்சு வாங்கன்னா திரும்ப வர்ற கூடாது.
சபரி சபரியா சாரதியா வாரக்கண்ணா.
அப்பா ஏதோ ஒன்று பண்ணி கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் உள்ளார போகிறது சாமி. உள்ள மண்டபத்தில் போய் பார்த்தா சாப்பாடு போடுவாங்கன்ட்டு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. சரி உள்ளே போய் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு கீழே போயிடலாம். ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய்.
பாய்.
ஆ
நாளைக்கு எலுமிச்சை பழமா வாங்கி கொடுங்க.
ஓகே வாங்க போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் படி ஏற்றிடலாம்.
இதெல்லாம் என்ன பண்ணுங்க சாப்பிட்டுக்கிட்ட எப்படி அடிக்கணும் ஒரு வாழ்க்கை.
என்ன போட்டு போய் ஏய் இருங்க போய்.
ஃபுல்லாக பனி.
முடிஞ்சு வாங்க.
அது கோயிலுக்கு வேற ஓ அண்ணாமலை.
ஆ
வந்துட்டோம். இப்போ நம்ம நிற்கிறோம். இல்லாட்டி நாங்கள் சாமி கும்பிட்டு வரோம், வந்து சொல்கிறோம்.
இது உள்ள ஃபஸ்ட்டு இப்படி போ.
வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
நைட்டு போடலாம்.
எதுக்கு அந்த கை வச்சு படிக்கிறாங்க?
தெரியல.
எல்லாத்துக்கும் காட்சி வைக்கணும்.
ஏ.
சாமி கும்பிட்டு காமிக்கிறேன். இது வந்து சித்தர்களோட வடிவங்களை வந்து அமைச்சு வச்சு இந்த மாதிரி வச்சிருக்காங்க அவங்களோட சிலைகள்.
முடிய உடைக்காம, முடிய பிக்காம தேங்காய் உடைங்க. உடச்சி ரெண்டா உடைங்க. உடச்சி இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று. ப்ரோ பூ ஒன்று வச்சுக்கோங்க. ஜிலோ
பூ மேலே இந்த உட்காந்துருக்கான் பாருங்க.
எங்க ஜிலோ பாண்டி?
பொட்டல பொட்டல பொட்டல
ஐயா சாமி.
ஆ போடுறே. ஆளு கொஞ்சம் போடு. ம், விளக்கு விளக்கு வச்சுக்கோ.
நீ இப்போ வந்து பாப்பால வாங்கிக்கானா உட்காந்து போட்டோம்.
இந்தா கொடு.
விளக்கு நவுத்தி வச்சுக்கிட்டா
ஆ ம், பாப்பாவுக்கு கையில் கொடுத்து போட சொல்லு.
வந்துச்சா?
சரி, லட்டு தான்.
நீ வாங்கி அவள் கையில் வச்சு கொஞ்சம் போட சொல்லு. அவள் கையில் கொடுத்து அதில் போட சொல்லு, சரியா போயிடும்.
கை கட்டுப்பா.
வெயிட கொஞ்சம்
இது தொட்டுட்டு
ம், சாமி மேலே போட சொல்லு. தூக்கிணும், அப்படியே தூக்கிணும். பிடிச்ச தூக்கணும், காலை பிடி.
ஓ, இங்க வா.
ம்,
எங்க இருக்கீங்க? வா வா, இங்க வா.
போடக்கூடாதானே?
நீர் மட்டும் போடுங்க, வேற எதுவும் போடாதீங்க.
அது விபூதி எடுக்கிறதுக்காக நிறைய எடுத்துருவாங்க.
ஏய், ரெட்டு போடாத, ரெட்டு போடாத.
விட்ரு, ஓரம் வச்சிரு.
இல்ல, அங்க வழி கிடையாது.
அவ்வளோதான், அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ஆரியாடுது.
இப்பதான் இப்ப கொடுத்தேன்னு சொன்னேன். பேண்ட் ஒரு கெஞ்சி.
கீழே இழுக்காதடா, கீழே இழுக்காத.
ஆ ஒரு நிமிஷம் இரு. இந்த மேடம்.
செம்ம வியூ, சூப்பர் காத்து. பட்டு போட்டாங்க இந்த அம்மா ஃபுல்லா அதை அழிச்சிட்டாங்க. ஹாய் சொல்லிடு. ஹாய்.
நான் வீடியோவிலே பார்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம கடைசியாக வந்து இறங்கி வந்தாச்சு மலையிலேருந்து. இப்போ கீழே ஒரு கோயில் பார்த்தோம் இல்லைங்களா, இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். உங்களுக்கே தெரியும் ஸ்டார்ட் பண்ணும்போது என் ஃபேஸ் எவ்வளோ எனர்ஜியாக இருந்துச்சுன்னு. ஒன்றுமே முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு விலாக். அதனால நான் வந்து இந்த கோயிலேருந்து போகணுன்னு நினைக்கிறேன். நான் இனிமேல் வந்து விலாக் வரும், அதை தொடர்ந்து பாருங்கள். கீழே போயிட்டு சாமியை காமிச்சிட்டு அப்புறம் வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், இது வந்து பருவதமலை வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்பவும் நல்ல கோயில், நல்ல வேண்டுதல் வச்சு நினச்சிட்டு பக்தியோட நம்பணும். ஃபஸ்ட்டு வந்து தெய்வம் இருக்குன்னு நம்பிட்டு வந்தீங்கன்னா நடக்கும். நம்புங்க, வாங்க கோயிலுக்கு வந்து பாருங்கள். பாய்.